சில ஆண்டுகளுக்கு முன்பு ஜெயராமன் ஒரு ஐயர், அவர் வந்து என்கிட்ட நிறைய வாக்குவாதம் பண்ணுவார். அந்த வகையில் அவர் வந்து ஒரு சில கேள்விகள் என்கிட்ட கேட்டிருந்தார். அந்த கேள்வி பதில்களை இதை பார்ப்போம். காஃபிர்களுடன் நட்பு பாராட்டாது என்று தங்கள் மார்க்கம் சொல்கிறது, எங்கே என்று கேட்க மாட்டீர்கள் என்று நினைக்கிறேன். தங்களுக்கு அவை அவசியம் தெரிந்திருக்கும். அவை பற்றி மேலும் ஏன் எழுதுவானேன்? அதனால் நீங்கள் என்னை மதித்து பதில் தந்து என்னை சகோதரர் என்று அழைப்பது சரியா? நீங்கள் மார்க்கத்துக்கு மார்க்கத்தின்படி நடப்பவர் இல்லையா? அல்லது நான் காஃபிர் இல்லையா? இதை தயவு செய்து விளக்கவும் அப்படின்னு கேட்குறார். அவருக்கு நான் கொடுத்த பதிலை பாருங்க. நபித்தோழர் உத்வா பின் கஸ்வான் அறிவிக்கிறார், அன்று முகமது நபி அவர்களுடன் இருந்த ஏழு நபர்கள் ஒருவனாக நான் இருந்தேன். அப்போது மரத்தின் இலைகளை தவிர வேறு உணவே கிடைக்கவில்லை. அதனால் எங்கள் வாயெல்லாம் புண்ணாகிவிட்டது. ஆதாரம் முஸ்லிம். தூதராக அறிவிப்பதற்கு முன்பு மிக பெரும் வியாபாரியாக இருந்த முகமது நபியை ஒரே இறைவனை வணங்குங்கள் என்று சொன்னதற்காக சொந்த நாட்டை விட்டு விரட்டப்படுகிறார், ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்படுகிறார். இலை தழைகளை சாப்பிடும் நிலைக்கு முஸ்லீம்கள் தள்ளப்படுகின்றனர். எப்படியாவது முஸ்லீம்களை அழித்து இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று எதிரிகள் பல போர்களை முஸ்லீம்களின் மேல் திணித்தனர். இத்தகைய இக்கட்டான சூழ்நிலையில் சில முஸ்லீம்களின் உறவினர்களும் நண்பர்களும் எதிரிகளும் பகுதி எதிரிகளின் பகுதிகளில் இருந்தனர். அவர்களுடன் முஸ்லீம்கள் உறவாடி வந்தனர். முஸ்லீம்கள் மூலம் தகவல் அவர்களுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காகவே அந்த நேரத்தில் முஸ்லீம்களை தவிர மற்றவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கக்கூடாது என்று குர்ஆன் பல இடங்களில் கட்டளையிடுகிறது. அதான் அந்த குர்ஆன் வசனத்தை எந்த இடத்துல புரிஞ்சுக்கணுமோ அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். எதுக்கு எப்போ இறங்கப்பட்டது அந்த வசனம், அதை வந்து பொதுவாக நம்ம வந்து பொருத்தி பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி இப்போ பிரச்சனைகள் இருக்கிறப்போ, கலந்து இருக்கிறப்போ அங்கேருந்து செய்திகள் வந்து நிறையா இங்கே போகுது. இதனால் அந்த சைடு வீக் ஆகுது. அதனால தான் வந்து முஸ்லீம்கள் மூலம் தகவல் அவர்களுக்கு கிடைத்து விடக்கூடாது என்பதற்காகவே அந்த நேரத்தில் முஸ்லீம்களை தவிர மற்றவர்களை உற்ற நண்பர்களாக ஆக்கக்கூடாது என்று குர்ஆன் கட்டளையிடுது. இது வந்து எல்லா இடத்துலையும் உள்ளதுதாங்க. ஒரு இடத்துல ரகசியங்கள் காப்பாற்றப்படணும்னாக்க சிலரை வந்து நம்ம ஒதுக்கி தான் வைப்போம். அந்த வகையில் தான் இந்த வசனத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இஸ்லாத்தை கேலி பொருள்களாக ஆக்கியவர்களை உற்ற நண்பர்களாக்காதீர்கள். அஞ்சு ஐம்பத்தி ஏழு குர்ஆன். அதாவது வேற யாரெல்லாம் வந்து நண்பர்கள் ஆக்கக்கூடாதுங்கிறது குர்ஆன் சொ சொல்லக்கூடியதெல்லாம் பாருங்க. உங்களுக்கு பகைவர்களாக இருப்போரையும் கைகளாலும் நாவுகளாலும் உங்களுக்கு தீங்கிழைக்க திட்டமிடுவோரையும் உற்ற நண்பர்களாக்காதீர்கள். எந்த நேரமும் உங்களை பகைவனாவே நெ நினச்சிட்டு இருக்கிறான், அழிச்சு ஒழிக்கணும்னு நினைக்கிறான், இந்த மோடி அமித்ஷா மாதிரி, அவர்களை நண்பர்களாக்காதீர்கள். உங்கள் பகைவர்களாக இருந்து கொண்டு உங்களையும் முகமது நபியும் ஊரை விட்டு விரட்டி எடுத்தவர்களை உற்ற நண்பர்களாக்காதீர்கள். உங்களோட குர்ஆன் ஐம்பது அறுபது ஒன்று. வெளிப்படையாக எதிர்ப்பை காட்டி உங்கள் உள்ளுக்குள் முஸ்லீம்களை ஒழிக்க திட்டமிடுபவர்கள் நண்பர்களாக்காதீர்கள்.
முஸ்லீம்களை வெளிப்படையாக எதிர்ப்பு காட்டி உள்ளுக்குள் முஸ்லீம்களை ஒழிக்க திட்டமிடுவோரை நண்பர்களா நண்பர்களாக்காதீர்கள். மூணு நூற்றி பதினெட்டு. மேற்கண்ட வசனங்கள் அனைத்து முஸ்லீம்களை ஒழிக்க திட்டமிடும் நயவஞ்சகர்களை நண்பர்களாக ஆக்க வேண்டாம் என்று குர்ஆன் கூறுகிறது. இத்தகைய எண்ணங்கள் ஜெயராமனாகிய உங்களுக்கு இல்லை என்று நான் நம்புவதால் உங்களை போன்றோரை தோழர் என்றும் நண்பர் என்றும் அழைக்கிறேன். இது எவ்வாறு இஸ்லாத்துக்கு முரணாகும்? அதாவது அவரோட நண்பரே தோழரேன்னு அழைச்சது அவருக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்திருக்குது. ஏன்னாக்க குர்ஆன் அப்படி சொல்லுதே, நீங்கள் வந்து எப்படி நீங்கள் என்னை வந்து நண்பரே தோழரேன்னு அழைக்கலாம் அப்படின்ட்டு. அதற்கான விளக்கம் தான் இந்த வசனங்கள்லாம். இத்தனை வசனங்கள் வந்து யாரை வந்து நண்பர்களை ஆக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வசனங்கள், இத்தனை குர்ஆன் வசனங்களையும் நம்ம எடுத்து போட்டது. அதாவது இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளை வந்து ஒழிக்கணும். இப்போ நம்ம இந்தியாவிலே எடுத்துங்க, இதுக்கெல்லாம் எக்ஸாம்பிளே இந்தியாவில் ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபி பஜ்ரங் தள் இந்த மூணு குரூப்பும் இருந்துக்கிட்டு முஸ்லீம்களை எப்படியாவது இந்த நாட்டை விட்டு வெளியாக்கணும், அவர்களுடைய அந்த மத வ வழக்கங்களெல்லாம் ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட போய் நான் வந்து நண்பரே எப்படி சௌக்கியமா சகோதரரே அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்படி இருக்க முடியும்? இப்போ இதே இந்த கரூர் பழனியப்பன் இல்லை மற்ற இங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ நண்பர்கள், அவர்களெல்லாம் நம்ம நண்பர்களாக வச்சுருக்கிறோம், நண்பர்கள் ஆக்கணும் அவர்களெல்லாம். அடுத்தவளை பாருங்க, மே மேலும் மாற்று மதத்தில் உள்ள நல்லவர்கள் நல்லிணமாக நடக்கவும் அதே குர்ஆன் வழிகாட்டுகிறது. அத்தகைய வசனங்கள் கீழே தெரியும். அதாவது நம்மக்கிட்ட ரொம்பவும் சாந்தமாகவும் நம்மளை வந்து ஒழிச்சு கட்டுறதுல எந்த ஒரு பங்கும் வகிக்காமல் அவர்கள் உண்டு அவர்கள் மார்க்கம் அவர்கள், எங்கள் மார்க்கம் எங்களுக்கு அப்படின்னு இருக்கிறவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும்னு குர்ஆன் சொல்லுது பாருங்க. ஒரு சமுதாயம் உங்களுக்கு செய்த தீமை காரணமாக அவர்களுக்கு அநியாயம் செய்யாதீர்கள். அஞ்சு எண்பத்தி ரெண்டு குர்ஆன். ஒருத்தன் வந்து ஒரு சமுதாயமே ஒரு உங்களுக்கு தீங்கு செஞ்சுட்டாக்க அதுக்காக அவர்களுக்கு போய் அநியாயம் செய்யாதீங்க, அவர்களுக்கு நீங்கள் வந்து மறு மறுபடியும் அநியாயம் செய்யாதீங்க. அடுத்தது, மார்க்கத்துக்கு எதிராக உங்களுடன் போருக்கு வருவோரையும் உங்களையும் முகமது முகமது நபி விரட்டி எடுத்திலும் உற்ற நண்பர்களாக்காதீர்கள். அவ்வாறு நடக்காத முஸ்லீம் அல்லாதவர்கள் நட்பு பாராட்டுவது மற்றும் அன்றி அவர்களுக்கு நன்மையும் செய்யுங்கள். அதாவது உங்கள்கிட்ட சண்டைக்கு மார்க்கத்துக்கு எதிராக சண்டைக்கு வராமல் உங்களை வெளியில் முகமது நபியை விரட்டி எடுத்தவர்களை தவிர மற்ற மற்றவர்களை நீங்கள் நண்பர்களாக்கி கொள்ளுங்கள், நட்பு பாராட்டுவது தவறு கிடையாது அப்படிங்கிறது குர்ஆனுடைய வசனம். உடன்படிக்கை செய்து முறையாக நடப்போரிடம் ஒப்பந்தத்தை நிறைவேற்றுங்கள். இதுவும் குர்ஆன் வசனம் தான். ஒழுங்காக உடன்படிக்கை பண்ணுறான், நம்ம நல்லபடியாக நடக்கிறாங்க, அவங்கள்ட்டையே நீ போய் சண்டை போடுற, நல்லபடியாக நடந்துக்க. முஸ்லீம் அல்லாதவருடன் ஒப்பந்தம் செய்து கொள்வதை இவ்வசனம் அனுமதிக்கிறது. அடுத்து முஸ்லீம் அல்லாதவர் அடைக்கலம் தேடி வந்தால் அவருக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒம்பது ஆறு குர்ஆன் வசனம். கவனிங்க, முஸ்லீம் அல்லாதவர் உயிருக்கு பயந்து அடைக்கலம் தேடி வராரு உங்ககிட்ட, அவருக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டும். அவர்களை வந்து நம்ம வீட்டில் பயந்து ஓடி வரான், அவன் வீட்டில் வச்சு அவனுக்கு எல்லா நன்மைகளாக நன்மையான காரியங்களும் செய்து கொடுக்கணுங்கிறது குர்ஆனுடைய வசனங்கள். இப்படி இருக்கிறப்ப எப்படி தவறாக அதை ட்விஸ்ட் பண்ணி விடுறாங்க பாருங்கள். ஒரு ஒரு வசனத்தை எந்த இடத்துல இறங்குச்சுன்னு அந்த, அதாவது குர்ஆன் வந்து மொ ஒட்டுமொத்த புத்தகமாக நபிகள் நாயகத்துக்கு கொடுக்கப்படல. அவங்களோட இந்த அறுபது வயசில் சன்ன சன்னமாக தான் இறங்குச்சு. அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இறங்குச்சு. அதுதான் நாம் பார்க்குறோம் குர்ஆன் ஃபுல்லாக. பெற்றோர்கள் முஸ்லீம்களாக இல்லாவிட்டாலும் அவர்களுடைய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற குர்ஆனுடைய வசனம். அதெல்லாம் ஆதார ஆதாரப்பூர்வமான குர்ஆனுடைய வசனங்கள் பாருங்கள். பெற்றோர்கள் முஸ்லீம்களாக இல்லாவிட்டாலும் அவர்களுக்கு நீ வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். முகமது நபியே நமது கவச ஆடையை தனது யூதரிடம் அடமானம் வைத்திருந்தார்கள். முகமது நபி யூத பெண்ணிடம் விருந்தை ஏற்றார்கள். முகமது நபி அவர்களின் ஆட்சியில் முஸ்லீம் அல்லாதவர்கள் பலர் சகல உரிமைகளையும் பெற்று வாழ்ந்தனர். மேற் சொன்ன குர்ஆன் வசனங்களும் நபி மொழிகளும் மற்ற மதத்தவர்களோடு சும சுமூகமாகவும் நட்பு பாராட்டும் இருக்கவே கட்டளையிடுகிறது. நான் காஃபிர் இல்லையா, அதை தயவுசெய்து விளக்கவும் அப்படின்னு அவர் கேட்குறார். கடைசியாக நான் வந்து காஃபிரா இல்லையா சொல்லுங்க அப்படின்ட்டு. நீங்கள் காஃபிரா இணை வைப்பரா இல்லையா என்பதை நான் எப்படி சொல்ல முடியும்? அது உங்களின் வணக்கத்தையும் நற்கருங்களையும் பொறுத்து நீங்களே எடுக்க வேண்டிய முடிவு அல்லவா? அதானே ஒருத்தர் காஃபிரா காஃபிர் இல்லையான்னு இன்னொருத்தர் எப்படி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்? அவருக்கே தெரியும் தான் வந்து இறை மறுப்பாளரா இல்லை இறைவனை வணங்கக்கூடியவரா. காஃபிர்னா நான் இறை மறுப்பாளர், குஃப்ரு அதோடைய சொல்லுதான் அது காஃபிருங்கிறது. இறை மறுப்பாளரா இல்லையாங்கிறது அந்தந்த ம மனிதர்களுடைய மனசு தான் அது வந்து வெளியில் யாருக்கும் தெரியாது.